gettimelam சீரியலில் வந்து இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனை நாட்களாக மீனாட்சிக்கும் துளசிக்கும் ஒரு மறைமுகமான ஒரு போர் தான் நடந்துட்டு இருந்தது. ஆனால் இனிமே வரும் வாரங்களில் ரெண்டு பேரும் அதிரடியான வில்லத்தனத்தை வெளிப்படுத்த போகிறாங்க. அது என்னங்கிறத நம்ம இந்த எபிசோடில் பார்க்கலாம். அதாவது கேரேஜுக்கு வந்து சத்யா வந்த உடனே மகேஷ் வேகமாக வந்து சத்யாவை அடித்து எப்படியாவது வெளியில் துரத்தலாம் அப்படின்னு பார்க்குறாரு. ஆனால் சத்யா மகேஷையே அலற விட்டுறாரு. அதனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மகேஷ் அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. மறுபக்கம் அஞ்சலிக்கு வந்து அந்த பிச்சைக்காரனை கடத்துனது அநேகமாக மீனாட்சி அக்காவாக தான் இருக்கும், அவங்க ஏன் இப்படி செய்யணும் அப்படின்னு துருவி திருவி பல கட்டங்களாக விசாரணை நடத்துகிறாங்க. இதுக்கு அடுத்து இந்த விஷயத்தை வந்து நம்ம வெற்றிக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் எந்தவித ஆதாரமும் இல்லாமல் நம்ம வெற்றிக்கிட்ட இந்த விஷயத்த சொன்னோன்னா நிச்சயமாக பல்பு தான் வாங்குவோம். அதனால் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த வெற்றிக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையா நம்ம மீனாட்சியை பற்றி விசாரிக்கிறாங்க. முதல்ல மாமா கிட்ட போயிட்டு மீனாட்சி அக்கா எங்கேயுமே போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இல்லை அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க, கல்யாணம் ஆனதுலேருந்து மீனாட்சி இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக அத்தை கிட்ட போய் பேசுகிறாங்க. அத்தையும் உன்ன மாதிரிலாம் அடிக்கடி அவள் அம்மா வீட்டுக்கு ஓட மாட்டா, அவளுக்கு குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை இருக்குது, அவள் வீட்டோட இங்கே தான் இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்க, வெற்றிக்கிட்ட நான் எங்கள் அம்மா பார்க்க போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்பட்டில் இருக்கிற ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே தான் மீனாட்சியோட சொந்த ஊர் இருக்குது அப்படின்ட்டு போகிறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையா போயிட்டு அந்த இடத்துல மீனாட்சியோட ஃபோட்டோ காட்டி இவங்கள தெரியுமா இவங்கள தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே யாருக்குமே தெரியல. அந்த நேரம் தான் அஞ்சலி வந்து துளசிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ எல்லா விஷயத்தையும் சொல்கிற துளசி உடனே அஞ்சலி என்ன சொல்கிறாங்க, அந்த ஊரில் தான் என்னோட காலேஜில் படித்த ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, நீ வேணால் அவளை கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்துலையும் விசாரி அப்படின்றாங்க. உடனே ஃப்ரெண்டும் வராங்க. ஃப்ரெண்டுக்கிட்ட மீனாட்சியோட ஃபோட்டோ காமிச்ச உடனே அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இவங்கள எனக்கு நல்லாவே தெரியுமே, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருந்தாங்க, ஆனால் அப்பா அம்மா கூடலாம் இல்லை, தனியாக தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களோட ஃபேமிலி வீட்டு விஷயத்தை பற்றி ஏதாவது உனக்கு தெரியுமா அப்படின்னு துளசி கேட்க, இல்லை அவங்க தனியாக தான் இருந்தாங்க, மற்றபடி எனக்கு அவங்களோட என்ன டீட்டெயில்ஸுமே தெரியாது, ஆனால் அவங்க படித்த கல்லூரியை பற்றி தெரியும், அவங்க செங்கல்பட்டில் ஒரு காலேஜில் தான் படித்தாங்க, அங்கே போய் வேணால் விசாரிங்க அப்படின்னு சொன்ன உடனே துளசி அந்த கல்லூரிக்கு போய் கேட்குறாங்க. அப்போ கல்லூரியில் இருக்கிற அந்த பேராசிரியர் வந்து அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா படித்தாங்க. ஆனால் மற்றபடி எந்த டீட்டெயில்ஸுமே எனக்கு தெரியல. அடிக்கடி அந்த மீனாட்சி வந்து அங்கே இருக்கிற ஒரு கடையில் தான் போய் பேசுவாங்க. நீங்கள் அங்கே போய் விசாரிச்சிங்கன்னா தெரியும் அப்படின்னு சொன்னனால துளசி அங்கே வந்து மீனாட்சியை பற்றி விசாரிக்கிறாங்க. அங்கே இருக்கிற பையனும் அப்படியா, துளசி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவங்க இங்கே தான் வருவாங்க, நாங்கள் அவங்களும் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரியில் எடுத்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. அப்போது இது யார் அப்படின்னு கேட்கும்போது இதுவா சுரேஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுரேஷ் வேறு யாருமே இல்லை, மீனாட்சி கடத்தி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த பிச்சைக்காரன் வேஷத்தில் இருக்கார் இல்லையா, அவரு தான் சுரேஷ் அப்படின்னு சொன்னோடனே இந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்கிறாங்க. மறுபக்கம் வந்து மீனாட்சிக்கு துளசி வீட்லேயே இல்லையே, எங்கே போயிருப்பா அப்படின்னு ஒரு டவுட் வருது. ஒவ்வொருத்தர்கிட்டையா விசாரிக்கிறாங்க. கடைசியில் அத்தைக்கிட்டேயே வந்து, அத்தை நான் இங்கே வச்ச ஒரு மசாலா பொடியை காணாம், அதனால தான் நம்ம கிச்சனில் ஒருத்தராக ஹேண்டில் பண்ணணும், இந்த துளசி வந்து எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சிட்றா, இப்போ எனக்கு அர்ஜென்ட்டாக அந்த மசாலா பொடி தேவைப்படுது, துளசி எங்கே இருக்கா கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் கால் பண்ணி நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருந்த அந்த மசாலா பொடி எங்கே அப்படின்னு கேட்ட உடனே துளசியும் வந்து அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு ட்ரெயின் போகிற சத்தம் கேட்குது. இந்த சத்தத்தை எப்படியோ கேப்சர் பண்ணிடுறாங்க நம்ம மீனாட்சி. துளசி அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே ட்ரெயினே இல்லை. அப்போ இவ ஏதோ ஒரு விஷயத்த தான் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது நம்ம மீனாட்சிக்கு தெரிய வந்துடுது. இதை அடுத்து அந்த கடைக்காரன் கிட்ட கேட்டாங்க இல்லையா, அந்த கடைக்காரன் கரெக்டாக மீனாட்சிக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தவங்க உன்னைய பற்றி விசாரிச்சுட்டு போனாங்க, உன்னுடைய சொந்தக்காரங்க ஏதோ பத்திரிக்கை வைக்கணும்னு சொன்னாங்க, நானும் நீ சுரேஷ் எல்லாரும் எடுத்த ஃபோட்டோஸை அவங்க கிட்ட காமிச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே மீனாட்சிக்கு தூக்கி வாரி போடுது. இந்த துளசி சாதாரணமான ஆள் கிடையாது போல இருக்க, துருவி துருவி அங்கே இங்கன்னு போயிட்டு எல்லா இடத்துலையும் இவ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுட்டா, இதுக்கு மேலே இவளை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை போடுறாங்க. துளசி கிட்ட இப்போ சுரேஷோட ஆதாரம் எல்லாம் மாட்டிக்கிச்சு. நேராக வீட்டுக்கு வந்தானா அதை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்லிடுவா, அதுக்கு முன்னாடியே அவளுக்கு செக் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் ஏதேதோ சொல்லி அவங்கள எல்லாருமே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க நம்ம மீனாட்சி. இதை அடுத்து துளசிக்கு ஃபோன் செய்யும் மீனாட்சி, என்ன துளசி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட போல இருக்கு, எனக்கும் சுந்தருக்கும் என்னென்ன உறவு எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு, ஆதாரம்லாம் கையில் வச்சிருக்கியா அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே துளசி, ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாமே உனக்கு உண்மை தெரிய வரப்போகுது அப்படின்னு பேசுகிறாங்க. வா துளசி வா, அதை விட முக்கியமாக இங்கே ஒரு விஷயம் நடக்க போகுது. எல்லாரையும் நான் ஃபார்ம் ஹவுஸில் அடைச்சி வச்சுருக்கேன். ஒட்டு மொத்தமாக எல்லாரோட கதையும் முடிச்சிட்டு நான் போய்க்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா ஒழுங்காக அந்த ஆதாரத்தை என்கிட்ட கொடுத்துடு அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க நம்ம மீனாட்சி. இப்படி தான் இன்றைக்கி எபிசோடு சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.